ஜெயலலிதாவின் நூறாவது படம் திருமங்கல்யம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்தது. எம்ஜிஆர் ஜெயலலிதாவோடு நடித்த கடைசி படம் பட்டிக்காட்டு பொன்னையா. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்தது. சிவாஜி கணேசனோடு ஜெயலலிதா நடித்த பட்டிக்காடா பட்டணமா படம் அமோக வெற்றி பெற்றது. அதே அடிப்படையில் தன் படமும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக எம்ஜிஆரின் முழு முயற்சியில் உருவானதே பட்டிக்காட்டு பொன்னையா என்றாலும் வசூலில் படுதோல்வி அடைந்தது. நூறு படங்களை முடித்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பொம்மை பத்திரிகையில் ஜெயலலிதா தனது படங்களை பற்றி கருத்து சொல்லியிருந்தார். அதில் எம்ஜி ராமச்சந்திரனோடு கடைசியாக தான் நடித்த பட்டிக்காட்டு பொன்னையா பற்றி ஜெயலலிதா சொன்ன அபிப்பிராயம் பாவம் பி எஸ் ரங்கா என்பதாகும். பட்டிக்காட்டு பொன்னையாவை படமாக தயாரித்த பி எஸ் ரங்காவை பாவம் பி எஸ் ரங்கா என்று ஜெயலலிதா ஏன் சொன்னார்? எம்ஜிஆர் நல்லவர் தான், ஆனால் நல்லவருக்கு நல்லவர். ஒருவரை தண்டிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் எம்ஜிஆர் அவரை தண்டிக்கிற முறை பற்றி தல புராணமே எழுதலாம். தன்னை வெளியிலேயே மாத்திரம் மரியாதையாக நடத்திவிட்டு உள்ளுக்குள் ஓரங்கட்டுகிறவர்களை, அதிலும் குறிப்பாக பட அதிபர்களை யோசனை சொல்லியே ஒழித்திருக்கிறார். படம் எடுக்கிற போதே எடுக்கிறவர் உண்மையாகவே ஒழிக்கப்பட வேண்டியவர் என்றால் இந்த காட்சியை இங்கே படமாக்கினால் நல்லது, இப்படி படமாக்கினால் நல்லது என்று செலவை இழுத்துவிட்டே அவர்களை சிதறடித்து விடுவார் என்று பொதுவாக சொல்லுவார்கள். இதில் கொஞ்சம் உண்மை உண்டுதான். பி எஸ் ரங்கா பட்டிக்காட்டு பொன்னையா படம் எடுத்தபோது எம்ஜிஆர் என்கிற சினிமா யானையை கட்டி தீனி போட்டு ஓய்ந்து போன எத்தனையோ தயாரிப்பாளர்களில் பி எஸ் ரங்காவும் ஒருவர் என்று ஜெயலலிதா பகிரங்கமாக பேச ஆரம்பித்தார். பட்டிக்காட்டு பொன்னையா படத்தோடு பி எஸ் ரங்காவின் விக்ரம் ஸ்டுடியோ வீழ்ந்தது. வீழ்ந்ததற்கு வேறு பல காரணங்கள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் ஜெயலலிதா தெரிந்தே மறைத்துவிட்டு பாவம் பி எஸ் ரங்கா என்று சுருக்கமாக, ஆனால் சுருக்கென்று எம்ஜிஆருக்கு தைக்கிற மாதிரி குறிப்பிட்டார். நூறு படங்களை ஜெயலலிதா முடித்தபோது தனது நூறாவது படங்களை பற்றியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பிப்ரவரி மாதம் பொம்மை பத்திரிகையில் ஜெயலலிதா சில கருத்துக்களை உதிர்த்திருந்தார். அதில் ஜெயலலிதாவிற்கு மிக பெரும் வெற்றியை தந்து அவரது பின்னாளைய அரசியல் பிரவேசத்திற்கு அஸ்திவாரமிட்ட எம்ஜிஆரோடு நடித்த முதற் படமான ஆயிரத்தில் ஒருவன் படம் பற்றியாவது பரவசப்பட்டு ஏதாவது கூறியிருக்கிறாரா என்றால் இல்லை. திரு எம்ஜிஆருடன் நான் இதுவரை இருபத்தி எட்டு படங்களில் நடித்திருக்கிறேன், அதற்கு பிள்ளையார் சுழி போட்ட படம் அது என்று மாத்திரம்தான் ஜெயலலிதா ஆயிரத்தில் ஒருவன் படம் பற்றி சொல்லியிருந்தார். பொம்மையில் வெளியான ஜெயலலிதாவின் இந்த பேட்டியில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்று சொல்லக்கூட ஜெயலலிதாவிற்கு மனம் வரவில்லை. எம்ஜிஆரோடு இத்தனை படங்களில் நடித்திருந்தும் எந்த படத்தையும் புகழ்ந்தோ பாராட்டியோ ஒரு வார்த்தை கூட ஜெயலலிதா சொல்லவில்லை.
அதே சமயம் சம்மந்தியாகிவிட்ட நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோடு சேர்ந்து நடித்த படங்களை பற்றி பேட்டி கொடுத்த போதெல்லாம் அளவுக்கு மீறிய தனது ஆவலை ஜெயலலிதா வெளிக்காட்டினார். சிவாஜி கணேசனோடு ஜெயலலிதா நடித்த முதல் படம் மோட்டார் சுந்தரம் பிள்ளை. இந்த படத்தை பற்றி சொல்ல வந்த ஜெயலலிதா, திரு சிவாஜி அவர்களுடன் நான் நடித்த முதல் படத்தில் எனக்கு என்ன வேஷம் தெரியுமா? அவருக்கு மூன்றாவது மகள் நான் என்று ஆர்வம் பொங்க அடுக்கினார். எம்ஜிஆரை திரு எம்ஜிஆருடன் என்று நிறுத்தி கொண்ட ஜெயலலிதா திரு சிவாஜி அவர்களுடன் என்று இழுத்து எம்ஜிஆர் மீதிருந்த வெறுப்பை வெளிக்காட்டிய அதே நேரத்தில் சிவாஜி கணேசன் மீதிருந்த பாசத்தை பச்சையாக வெளிப்படுத்தினார். சிவாஜி கணேசனோடு ஜெயலலிதா நடித்த இரண்டாவது படம் கந்தன் கருணை. அதை பற்றி ஜெயலலிதா சொன்னார், இது திரு சிவாஜி கணேசன் அவர்களோடு எனது இரண்டாவது படம். ஆனாலும் இதிலும் நான் அவருக்கு ஜோடி இல்லை என்று தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். இருபத்தி எட்டு படங்களில் எம்ஜிஆரோடு நடித்ததை ஒரு பாக்கியமாகவோ பெருமையாகவோ கருதாத ஜெயலலிதா இரண்டாவது படத்திலேயே சிவாஜி கணேசனோடு ஜோடியாக நடிக்க முடியவில்லையே என்ற கவலையைத்தான் கண்ணீர் கோடுகளாக்கினார். நூறாவது படமாக இல்லாவிட்டாலும் நூறாவது படமாக திரையுலகத்திற்கு அறிமுகமான எம்ஜிஆரின் ஒளிவிளக்கு படம் ஜெமினி நிறுவனம் எடுத்தது. மகத்தான பொருட்செலவு, மாபெரும் விளம்பரம். அந்த படத்தில்தான் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க என்கிற பாடலுக்கு ஆடுகிறார்கள். ஜெமினியின் மாபெரும் படமாக இருந்தும் எம்ஜிஆரின் நூறாவது படமாக அமைந்தும் இந்த படத்தை பற்றி ஜெயலலிதா என்ன எழுதினார் தெரியுமா? சற்றும் விருப்பம் இல்லாமல் பலத்த வற்புறுத்தலுக்கு இணங்க நான் ஏற்றுக்கொண்ட பாத்திரம் என்றுதான் எழுதினார். ஏராளமான பொருட்செலவில் உருவாகி வெளிவந்த மற்றொரு படம் நீரும் நெருப்பும். எம் கே ராதா என்கிற மகத்தான குணச்சித்திர நடிகர் இரட்டை வேடங்களில் நடித்த அபூர்வ சகோதரர்கள் என்கிற படம்தான் உல்டாவாகி நீரும் நெருப்புமாக நீந்தியது. எம் கே ராதாவின் பாத்திரத்தில் எம்ஜிஆர் முடிந்த அளவிற்கு முயற்சித்து நடித்திருந்தார். ஆனாலும் வெளிவந்து அப்படம் வெற்றி பெற்றது. எம் கே ராதாவின் உணர்ச்சி மிக்க நடிப்பைக் கண்டு பாராட்டிய லட்சக்கணக்கான மக்களே நீரும் நெருப்பும் படத்தில் எம்ஜிஆர் அந்த அளவிற்கு சோபிக்கவில்லை என்றாலும் எம்ஜிஆருக்காக படம் பார்த்து அந்த படத்திற்கு வெற்றி தேடி தந்தார்கள். வெற்றி பெற்ற மகத்தான இப்படத்தை பற்றி ஜெயலலிதா என்ன எழுதினார் தெரியுமா? நீரும் நெருப்பும் சேர்ந்தால் என்ன வரும்? புகைதான் மிஞ்சும் என்றளவாய் எழுதினார். நீர் ஜெயலலிதா, நெருப்பு எம்ஜிஆர், மிஞ்சியது புகை. ஜெயலலிதா என்கிற பெண்ணை கொச்சைப்படுத்தி எழுதுகிறார்களே என்று சில பேர் எப்போதுமே கடலளவு கண்ணீர் வடிப்பார்கள். சகதியில் நடப்பது என்று முடிவெடுத்து விட்டால் சறுக்குவது இயற்கை. ஜெயலலிதாவின் கண்ணீர் போலி கண்ணீர், நீலி கண்ணீர், கிளிசரின் கண்ணீர்.